பாப்பு குடும்ப உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மா வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு பெனிட்டா. சர்ச்சு டெடிகேஷனுக்காக அவங்க வந்திருந்தாங்க. சாட்டர்டே சர்ச்சு டெடிகேஷன், சாட்டர்டே காலையில் வந்தாங்க. சண்டே மண்டே என் கூட தான் அவங்க ஸ்கூலில் என்ன ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. இது வந்து சண்டே எடுத்த விலாக் தான். எங்கள் அண்ணன் வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மாவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவான். நாங்கள் ஏன்னா ஹாஸ்டலில் இருந்தோம்ல, எப்படின்னா லீவுக்கெலாம் வந்தோம்னா அவன் வந்து எங்கள் அம்மா இல்லைன்னா கூட சமைக்கலாம் மாட்டான். இது மாதிரி எங்கள் அம்மா கிச்சனில் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா இந்த கரண்டியை பிடிச்சி நான் கிண்டுறேன், நான் கலக்கிறேன், நான் வந்து வதக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவான். இப்போ அதே பழக்கம் அவங்க மனைவிக்கிட்டேயே அவனுக்கு வந்துடுச்சு. எங்கள் சாராள் எங்கள் அண்ணி வந்து இதை போடணுமாம்மா இதை போடணுமாம்மான்னு ஒன்லி அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன் தான் இதை நல்லா கலக்கிற நல்லா மிக்ஸ் பண்ணுறது அது எல்லாமே வந்து அவர் தான் பண்ணுவார். அதே மாதிரி வந்து ஃபோன் பண்ணோம் சர்ச்சு முடிச்சுட்டு அவன் வந்து விளையாட போயிட்டான். ஃபோன் பண்ணி மாமா பிரியாணி செய்யணும், பாப்பு என்ன செய்ய சொன்னாங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னதும் மாமா வரேன் சாரான்ட்டு எல்லாருக்கும் வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கின்னு வந்துட்டான். வாங்கின்னு வந்து மீன் வறுவல், எங்கள் அண்ணி வந்து குலோப் ஜாம் செஞ்சாங்க. ஊர்லேருந்தே மாவுலாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க, இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சு ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் ரெண்டு பேருமே எங்கள் அண்ணன் நானும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோம். ஏன்னா சாட்டர்டே மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சர்ச்சு டெடிகேஷனில் சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை. நான் வந்து சீக்கிரமாக பாயாசமும் செஞ்சுட்டேன். எங்கள் அண்ணன் வந்து மஞ்சள் தூள் வாங்கின்னு வந்தான். வாங்கின்னு வந்து கட் பண்ணி கொஞ்சம் போட்டுட்டு மீதியை வந்து கீழே போட்டுட்டான். ஒரு கையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கினே வந்து எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டான். இன்னும் கூட அந்த கரை வந்து தொடச்சா போக மாட்டேங்குது. இது மாதிரி வந்து நிறைய இரிட்டேட் பண்ணுற மாதிரி வேலைலாம் பண்ணுவான். நானும் எங்கள் அண்ணனும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்போம். இப்போ தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாடி போடிலாம் கூப்பிட்றான். ஏன்னா அவங்க மனைவியை கூப்பிட்டு அவன் பழகிட்டான். அதனால் வந்து ஏய் என்னடி அப்படிலாம் சொல்லுவான். ஆனால் நாங்கள் ஒன்றா ஒரே வீட்டில் கல்யாணம் பண்ணின்னு வர வரைக்கும் அவ்வளோ பாசமாக பார்த்துப்பான், எல்லாத்தையும் விட்டு கொடுத்துடுவான். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்கிட்ட வந்து ரொம்ப நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அதில் நானுமே நிறைய கற்றுக்கினேன். விட்டு கொடுத்துருவான், மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். கஷ்டத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டான். சந்தோஷத்தை மட்டும் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிப்பான். அவனுக்கு என்ன ஸ்ட்ரகிள்ஸ் அது எது இருந்தாலும் யாருக்கும் தெரிய வேணாம், அவங்களாம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பான். அது மாதிரி வந்து எங்கள் அண்ணனில் பாதின்னு கூட நான் சொல்லலாம். எல்லாம் ஒரே பிளட்டு தானே. அதனால் எங்கள் தம்பிக்கும் எங்களுக்கும் தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏஜ் இருக்கும். ஒரு 2 வருஷம் கழிச்சு எங்கள் தம்பி பிறந்திருப்பான். எங்கள் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு அண்ணன், அதுக்கப்புறம் தான் தம்பி, ரெண்டாவது நான். நாங்கள் 3 பேரும் ஒரு நாளும் அடிச்சுக்கினது கிடையாது, சண்டை போட்டுக்கினது கிடையாது, பேசாமல் இருந்தது கிடையாது. ஒரு வேளை ஹாஸ்டலில் எங்கள் அண்ணன் ஒரு ஹாஸ்டலில், நான் ஒரு ஹாஸ்டலில், எங்கள் தம்பி வீட்டில் இருந்ததுனால அது மாதிரி நடக்கலையா என்னான்னு தெரில. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, ஒரே கம்ப்ளைண்ட்டு தான், அவள் கிள்ளிட்டா, அவள் அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல். அதுவும் தங்கச்சின்னும் போது ரொம்ப அண்ணன் தங்கச்சி ரொம்ப சென்டிமெண்ட், எமோஷ்னல் பாசம். எங்கள் அண்ணனும் நானும் வந்து அவன் பேர் பிரவீன் ராஜ், அவன் பேர் பிரவீன்ன்றதுனால என்னுடைய பேர் வந்து பிரவீனால். எங்கள் அண்ணன் பேர் பிரவீன், மேட்சிங்காக ரைமிங்காக இருக்கணும்னு பிரவீனால் தமிழ்ச்செல்வி அப்படின்னு பேர் வச்சிட்டாங்க. எங்கள் தம்பிக்கு மட்டும் ஆபிரகாம்னு பேர் வச்சாங்க. எங்கள் தம்பியுமே சர்ச் டெடிகேஷனுக்கு வந்திருந்தான், கிளம்பிட்டான். எங்கள் தம்பி ஒய்ஃபுக்கு வினோக்கு வந்து வேலை இருக்குன்ட்டு வரல. மதியம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து எங்கள் அம்மா கொஞ்சம் கூட இருந்தாங்கன்னா ஈஸியாகிடும். எங்கள் அண்ணியும் செய்வாங்க, அவங்களுமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அன்னைக்கு கூட வந்து சப்பாத்தி நைட்டு டின்னர் செஞ்சது அவங்க தான். அவங்க இவங்கன்னு சொல்லும் போது எனக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. நான் சாரான்னு கூப்பிடுவேன், அவள் வந்து பாப்புன்னு கூப்பிடுவா. அப்படி தான் கூப்பிட்டுப்பான். அண்ணிலாம் நான் கூப்பிட்டதே கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் சொல்லினே இருப்பாங்க, அண்ணின்னு கூப்பிடு, என்ன நீ அண்ணன் அண்ணின்னு கூப்பிடுன்னு. ஏன்னா எங்கள் அண்ணனையே என்னால் வந்து அண்ணன்லாம் நான் கூப்பிட மாட்டேன், பிரவீன் கூப்பிடுவேன், அவ்வளோதான். எல்லா அண்ணனுங்களையும் பேர் சொல்லி தான் பிரசாத் அண்ணன். இப்போ தான் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய மனைவி எதிர்களாக வந்து பேர் சொல்லி கூப்பிட ஒரு மாதிரி இருக்குது. அதனால் பிரசாத் அண்ணா, சேட்டண்ணா அப்படின்னு கூப்பிட்றது. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, வாங்கி வறுத்தாச்சு. இது மாதிரி வந்து கும்பல் ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ரா நம்ம வீட்டில் ஆனாலே வீடே தலைக்கீழாக ஆகிடும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸு, நம்ம வீட்டு குட்டீஸு, எங்கள் அண்ணன் பொண்ணு எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா வீட்டையே அப்படியே தலைக்கீழே தோசை திருப்பி போடுற மாதிரி திருப்பி போட்டுருவாங்க. அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். நார்மலாக நம்ம வீடு பழைய நிலைமைக்கு திரும்பவே வந்து ரொம்ப 2 நாள் ஆகும். இன்றைக்கி தான், நேற்று நைட்டு கொஞ்சம் சுத்தம் பண்ணேன், இன்றைக்கி வந்து மற்றதை பண்ணேன். பேக்ரவுண்டில் வந்து பாட்டு போயின்னு இருக்கும். அது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கல்யாணம் நாளைக்கு, இன்றைக்கி ரிசப்ஷன், அதனால் பாட்டு போட்டுக்கிறாங்க. 2 நாள் ஒரே ரொமான்டிக் சாங்கு தான், 19 கிட்ஸ் சாங்கு தான், 18 கிட்ஸ் சாங்கு தான், ஒரே சினிமா பாட்டு தான். கிறிஸ்டின் பாட்டு வந்து கிறிஸ்டின் கல்யாணத்தில் போடுவாங்க, கல்யாண வீடு கிறிஸ்டினாக இருந்தால். அதுக்கப்புறம் மதியம் சமைச்சி எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். பெனிட்டா வந்து அவங்க அம்மா கிட்டே ஊட்டிக்கினா தான் அவளுக்கு வந்து ஃபினிஷ் ஆகும்மா மதியம் லஞ்சு. சாமு, ஏஞ்சலு, எங்கள் வீட்டுக்காரு பிரவீனு, எங்கள் தம்பி, தம்பி இல்லை ராபர்ட்டு பையன், ஃப்ரெண்டோட பையன், பிளஸ்ஸி, பெனிட்டா, நான் எல்லாருமே சாப்பிட்டோம். எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. திருப்தியாக வந்து உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் கதை பேச உட்காந்தோம். கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு எல்லாம் வந்து மயக்கச்சு விழுந்தாச்சு, தூக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு இறை ஒப்படைப்பு அன்னைக்கு எடுத்தது. அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டு இருந்தேன் நான். இது வந்து நிறைய போலீஸ்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் சர்ச்சு காம்பவுண்டு இதுதான் சர்ச்சு. இவ்வளோ பேர் மறுபடியும் கூடுவாங்களான்னு தெரியாது. அப்படியே கூடுனாலும் இவங்க வருவாங்களான்றது நம்மளுக்கு தெரியாது. எல்லாம் அவங்கவுங்க பரபரப்பாக வந்து சாப்பிட்றது, ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு பக்கம், அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணி பேசுகிறது ஒரு பக்கம்.
நீ எப்படி நான் இப்போ சர்ச்சை பார்க்குறது ஒரு பக்கம், நிறைய பார்க்காத புதுமுகங்கள்லாம் வேறு. நான் புதுசாக சர்ச்சில் நிறைய பேர் பார்த்தேன். ஹாப்பியாக ஒவ்வொருத்தரையாக போயிட்டு வீடியோ எடுத்துன்னு பேசிட்டு ஜாலியாக வந்தோம். என்ன ஒரு விஷயம், ஒரு ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. ஏன்னா நிறைய பேஷண்ட் இருப்பாங்க. பேஷண்ட்டுனா சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு. இப்போ நார்மலாகவே நம்மளுக்கே ஒரு ஒரு மணி நேரம் தள்ளி போனாலே நம்மளுக்கு ரொம்ப பசிக்குது இல்லை, குழந்தைங்க இருக்கிறாங்க. அதனால் ஒரு ப்ரோக்ராம் நம்ம வந்து அதை நடத்தும் பொழுது அதை மெயினாக பார்க்கணும். குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது கொஞ்சம் எனக்கு வருத்தம் தான். நிறைய பேர் வந்து திட்டினாங்க, என்ன இத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. எப்படியோ 3 மணி ஆயிடுச்சு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. நிறைய பேர் வந்து 4 மணிக்கெலாம் கூட சாப்பிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது. ஆனால் மற்றபடி திடப்படுத்தல் எடுத்த பிள்ளைங்க அவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அப்புறம் ஞானஸ்தானம் எடுத்த பசங்களோட சொந்தக்காரெலாம் வந்திருந்தாங்க. பிஷப் வந்தார். நிறைய இந்த வாட்டி வந்து சர்ச்சில் எல்லாத்துக்குமே ஆள் வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம சர்ச்சில் உள்ள ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க சொந்தக்கார கவனிப்பாங்க. அதெல்லாம் நிறைய விஷயம்லாம் நடந்துன்னு இருக்குது. சமீப காலமாக இல்லை, ரொம்ப நாளாகவே நடந்துன்னு இருக்குது. அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது மாதிரி பண்ணவே கூடாது. யார் சாப்பாடு கொடுத்தாலும் எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுக்கணும். அது வந்து இங்கே சர்ச்சில்னு கிடையாது, வீட்டில் கூட எனக்கு வீட்லையா நம்ம எதனா ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தால் நிச்சயமாக எனக்கு அது மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. நான் உண்மையாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒரு பிளேட் வைக்கிறாங்களா லைனாக வச்சுன்னு போயிடணும். மறுபடியும் வந்து எங்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு தள்ளும் போது நிறைய கண்கள் வந்து அதை பார்க்கும். பார்த்தியா அவங்க சொந்தக்காரன்றதுனால எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்கன்னா அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு ஏக்கமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணுமா இருக்கலாம், இல்லை பீஸ் வேணுமா இருக்கலாம். அது மாதிரி கஷ்டப்படுத்துகிற நிகழ்வுலாம் நான் ஒரு நாளும் துணிகரமாக நான் அது மாதிரி செஞ்சதே கிடையாது. செய்கிறவங்கள பார்த்தாலும் எனக்கு சொல்லணும்னு இருக்கும். ஆனால் சொல்ல முடியாத சூழ்நிலை. அது அவங்கவுங்க விருப்பம். நம்ம நினைக்கிறதுனால அவங்க அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நினைக்க மாட்டேன். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சர்ச்சில் எல்லாருக்குமே ஒரே தான், யாருமே போயிட்டு சாப்பாட்டாண்ட நிற்கக்கூடாது. சாமான் கழுவுறதுக்கு ஆள், சமைக்கிறதுக்கு ஆள், சமையலான தேவையான பொருள் எல்லாமே இஞ்சி பூண்டு அது எல்லாமே வந்து அவங்களே கூட க்ளீன் பண்ணிக்கினாங்க. இஞ்சி மட்டும் நம்ம சர்ச்சில் உள்ளவங்க அக்காங்களாம் பண்ணாங்க. பூண்டு பண்ணாங்க. இஞ்சி வந்து அவங்களே பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்க வந்து எங்கள் மாமா பொண்ணு, எங்கள் தாய் மாமா பொண்ணு, அவங்க வந்து நாளையிலேருந்து இவங்க புதுசாக அவங்க சர்ச்சுக்கு வருவாங்க சொல்லிட்டு ஒரு டீச்சரை வந்து காட்டினாங்க. ஏழைகள் நலத்திட்ட விழாவும் நடந்தது. ஒரு ஒரு பாட்டிக்கும் வயசானவங்களுக்கு வந்து சர்ச்சில் வந்து சாரீ, அப்புறம் மளிகை பொருட்கள், அரிசி, புடவை எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் இந்த பாட்டிங்க என்ன பண்ணாங்கன்னா, இவனா இவ்வளோ நேரம் உட்கார வச்சுன்னுக்குறாங்களே கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதாங்க நடந்தது. அப்புறம் நான் ஒரு பாட்டிக்கிட்ட சொன்னேன், நீங்கள் மதியமாக சாப்பிட்டு பொறுமையாக வர வேண்டியது தானே, இங்கே வந்து எதுக்கு திட்டின்னு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் புடவை கொடுத்துக்குறாங்க, இது என்ன கலர், எங்கன்னா நல்லா இருக்குதா அப்படின்றாங்க. ஆனால் இதில் வாங்குகிற எந்த பாட்டியுமே வந்து எங்கள் தம்பி, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன், பின்னாடி வரது எங்கள் சித்தப்பா, எல்லோரும் பிஷப்பை பார்த்துட்டு வராங்க. அது என்ன ஆச்சுன்னா, அந்த பாட்டிங்கெல்லாம் இவங்களாம் ஒரு நாள் கூட அந்த சாரியை கட்டவே மாட்டாங்க. அவங்க பேரன் பேத்திக்கோ யாருக்கோ தான் கொடுப்பாங்க. இந்த அரிசியெல்லாம் மருமகளுக்கு கொடுத்துட்டு இவங்க பட்னியாக இருப்பாங்க. தனியாக சமைக்கிற ஆயாங்களே இதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எடுத்துன்னு போயிட்டு பேரன் பேத்திங்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து இந்த இது பறையாட்டம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. பிஷப் வந்து வரத்துக்கு ரெடி ஆகிட்டாரு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. ஆனால் எல்லாருமே 10 11 ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணாங்க, பிஷப் வராரு பிஷப் வராருன்னு. ஒரு வழியாக அவருமே வந்துட்டார். வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலைலாம் போட்டுட்டு நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் இவங்க தான் இன்னும் ஒரு 10-20 வருஷத்தில் நம்ம இடத்துல இவங்க தான் இருப்பாங்க. நம்மளாம் எங்கள் தாத்தா, நம்ம மாமியார் மாமனார், நம்ம தாத்தா பாட்டி அவங்க இடத்துல நம்ம ப்ரொமோட் ஆகிட்டு போயிடுவோம். இவங்க தான் யங்ஸ்டர்ஸ் தான். அந்த சர்ச்சை வந்து இவங்களுக்காக தான் நம்ம வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம வைக்கணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மிஷினரிங்க கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஒரு இடம்தான். இந்த இடம் இவ்வளோ ஏக்கர் கணக்கில் இருக்கவோ தான் பாதி கல்லறையாகவும் பாதி வந்து சர்ச்சு. இன்னும் இதில் பாரிஷ் ஹால் கட்டலாம், ஆயர் வீடு கட்டலாம், எது ஒன்றா நம்ம கட்டலாம். அவ்வளோ இடம் இருக்குது. அவங்க இடத்த வச்சுட்டு போனாங்க. அடுத்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நல்லா பெரிய சர்ச்சு கட்டியிருக்கிறாங்க. இதை வந்து அடுத்த ஜென்ரேஷன் பாதுகாத்து நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்மளுக்கு இதை வச்சுட்டு போய்க்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு வந்து இப்படி நம்ம தையூர் வெஸ்லி சர்ச்சுனா இப்படி தான் இருக்கணும், நம்ம தாத்தா பாட்டிலாம் இப்படி தான் பண்ணாங்க, நம்ம அம்மா அப்பாலாம் இப்படி பண்ணாங்க, இதையே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். கண்டிப்பாக சொல்லி கொடுத்தா தான் எல்லாருக்குமே வந்து தெரியும். இதில் வந்து நிறைய பேர் எல்லோ கலரு அவர் தான் ட்ரெஷரர் அண்ணா இமானுவேல் அலெக்சாண்டர். அவர் தான் வந்து இந்த சர்ச்சிலே எனக்கு தெரிஞ்சு நிறைய வேலை செஞ்சவர். டெய்லியும் அவர் பைக் அங்கே தான் இருக்கும். அப்புறம் ஃபைனலி பிஷப் வந்து வந்துட்டார். கெனட் அண்ணா வந்து ரெட் கலர் பொக்கே வச்சுன்னுக்கிறாங்கல்ல, அவங்க தான் கெனட் அண்ணா. அவங்களுமே வந்து திருச்சபையில் ஊழியர், எங்கள் சர்ச்சு மெம்பர் ஃபஸ்ட்டு. அப்புறம் பிஷப் வந்து வந்துட்டார். வந்து நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. இறை ஒப்படைப்பும் நல்லா முடிஞ்சுது. சின்ன பசங்க எல்லோரும் welcome பண்ணாங்க. Welcome பண்ணிவிட்டு அந்த நாள் வந்து மறக்கவே முடியாது. நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டால் எனக்கு நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிப்பாங்க. அநேகமாக அப்படி தான் பேசுவாங்க. இதை பார்க்குற நீங்கள் கூட அப்படி நினச்சின்னு இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் சர்ச்சிலேருந்து நான் சொல்கிறேன், அந்த கிராஸ் அவர் பிஷப் போட்டுங்கிறார்ல, அந்த கிராஸை டச் பண்ணி இல்லை, அது மேலே ப்ராமிஸாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் இதில் ஒரு ரூபா கூட நான் எடுத்ததே கிடையாது. நான் கிடையாது. இதில் வந்து நான் சேலரிலாம் வரவே வராது. ஒரு வேலை ஃப்யூச்சரில் வருமானான்னு தெரியாது. இது எல்லாமே என்னுடைய மெமரிஸ்க்காக. நான் தாத்தா பாட்டி ஆனாலும் ஒரு வேளை உயிர் இருந்தால் சொல்கிறேன், இது எல்லாமே ஒரு நினைவுகளாக நம்மளே நாளை ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது இதெல்லாம் நடந்ததில்லை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் என்னோடய லைஃப்பில் நடக்கிறது. எங்கள் மோஸ்ட்லி இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் ஆக்டிவிட்டி தான் நிறைய இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சர்ச்சு சர்ச்சு சாமி சாமி நான் அவ்வளோதான். அதனால தான் வந்து இதெல்லாம் போட்டுனுக்கிறேன். யாரும் தயவுசெய்து தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. Thank you.